உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நாளை குபேர சங்கடஹர சதுர்த்தி. இந்த நாளில் ஒரு 1 ரூபாய் இருந்தால் போதும், உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் நிச்சயம் காணாமல் போகும். என்ன செய்யணும் அந்த நாள்ல அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 28ஆம் தேதி வியாழக்கிழமையில சங்கடஹர சதுர்த்தி வருது. பொதுவா வியாழக்கிழமை அப்படின்னு சொன்னாலே குபேரனுக்கு உகந்த நாள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் இதை குபேர சங்கடஹர சதுர்த்தி அப்படின்ற மாதிரி நம்ம சொல்றோம். இந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா முழு முதல் கடவுளான விநாயக பெருமானுக்கு உகந்த நாள் தான் சங்கடஹர சதுர்த்தி. இந்த நாள் ரொம்ப விசேஷமான வழிபாடுகளோடு நடக்கும். ஒவ்வொரு மாதத்திலுமே நமக்கு சங்கடஹர சதுர்த்தி வரும். அன்னைக்கு நீங்க விரதம் இருந்து மனசார விநாயக பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னாலே உங்க வாழ்க்கையில எந்த கஷ்டமும் வராது. அப்படிப்பட்ட இந்த சங்கடஹர சதுர்த்தி அப்படின்றது குபேர சங்கடஹர சதுர்த்தியா நமக்கு வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது. ஸோ இதனால நமக்கு குபேர சம்பத்தும் கிடைக்கும். நீங்க விநாயகரை இந்த முறைப்படி வழிபட்டீங்க அப்படின்னா குபேர சம்பத்து கிடைக்கும். பண தேவைகள் நமக்கு சீக்கிரமாக நிறைவேறும். கோடிக்கடனாக இருந்தாலும் சீக்கிரமே நமக்கு கரைந்து போகும். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நம்ம எந்த ஒரு முக்கியமான விஷயம் செய்ய போறதுனாலுமே முழு முதல் கடவுளான விநாயகரை வணங்கிட்டு தான் செய்வோம். எந்த ஒரு பூஜையாக இருந்தாலுமே முதல் இடம் அப்படின்றது விநாயகருக்கு தான் நம்ம கொடுப்போம் இல்லைங்களா? ஸோ அவர் நம்ம கூட இருக்காரு அப்படின்னாலே தீமைகள் அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதோடு சந்திர பகவானும் அருளும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த இதை நீங்க விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. விரதம் இருக்கிறவங்க காலையில இருந்து எதுவுமே சாப்பிடாம உபவாசம் இருக்கலாம். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, என்னால் ஃபுல் டே சாப்பாடு சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்றவங்க அன்னைக்கு நாளில் நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம சிம்பிளாக என்ன உங்களால் சாப்பிட முடியுதோ அதை சாப்பிட்டுட்டு நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்யலாம். சாயந்தரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 மணிக்கு போல் உங்கள் வீட்டு பூஜை அறையில் கண்டிப்பாக சுவாமி படங்களுக்கு பூக்கள் எல்லாமே வச்சதுக்கு அப்புறமா விநாயகர் படத்துக்கு மஞ்சள் குங்கும பொட்டெல்லாமே வச்சுட்டு அவருக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான அருகம்புல் மாலையை சாத்திட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு தீபம் ஏத்துங்க. அதுக்கப்புறமா தான் இந்த விஷயத்தை நம்ம செய்ய போறோம். இதுக்கு நமக்கு தேவையானது விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப உகந்த அருகம்புல்லும் ஒரு 1 ரூபாய் நாணயமும், இது ரெண்டும் கையில எடுத்துக்கோங்க.
இப்போ அது ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து உங்களுடைய வலது கையில வச்சு நல்லா மூடிக்கோங்க. இப்போ விநாயக பெருமானை மனசார நினைச்சிட்டு எனக்கு இருக்க பண பிரச்சனை தீரணும், பணம் அதிகமாக என்னை தேடி வரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அதோடு நீங்க கடன் பிரச்சனையால ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்க அப்படின்னா, இவ்வளவு கடன் எவ்வளவு பணமோ உங்களுக்கு அவ்வளவு கடன் எனக்கு இருக்கு, இது சீக்கிரமா தீரணும், ஏதாவது வகையில எனக்கு பணம் வரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. அதே நேரத்துல குபேரனுக்கு உகந்த நாள் அப்படின்றதுனால குபேரனையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா விநாயகருடைய திருநாமத்தை நீங்க 108 முறை சொல்லணும். அது ஓம் கணபதியே நமக, ஓம் விநாயகா நமக, இந்த மாதிரி எது உங்களுக்கு வாயில வருதோ அதை நீங்க ஒரு 108 முறை உங்க கையில அந்த பொருட்களை வச்சுட்டே நீங்க சொல்லி முடிச்சுட்டு அப்புறமா அந்த பொருட்களை பூஜை அறையிலேயே வச்சுட்டு சுவாமிக்கு தீப தூப ஆராதனைகள் இதெல்லாமே காட்டி அதை நீங்க பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நாணயமும் அருகம்புல்லும் பூஜை அறையிலே இருக்கட்டும். மூணாவது நாள் அதை பூஜை அறையிலேருந்து எடுத்துட்டு வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது விநாயகர் கோவில் இருக்கும், அந்த விநாயகர் கோவில்ல அந்த 1 ரூபாய் காயினை நீங்க போட்டுருங்க. அருகம்புல்ல கால் மிதிப்படாத இடத்துல போங்க. அப்புறமா நீங்க அந்த மூணாவது நாள் கோவிலுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா எளிமையா சுண்டலோ இல்லை கொழுக்கட்டையோ எதாலும் எது உங்களுக்கு செய்ய முடியுதோ அந்த இதை செஞ்சுட்டு விநாயகருக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை கொடுங்க. இப்படி தொடர்ந்து நீங்க செய்துட்டு வரும்போது உங்களை பிடித்திருக்க அந்த தரித்திரம், கஷ்டம், பீடை, வறுமை, பணப்பிரச்சனை, இப்படிப்பட்ட உங்க நெகட்டிவான விஷயங்கள் எல்லாமே நீங்கி பண வரவு அப்படின்றது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். எல்லாத்துக்குமே மூலாதாரம் விநாயகர் தான் இல்லைங்களா? ஸோ அவருக்கு உகந்த நாளாகவும் குபேரனுக்கு உகந்த நாளாகவும் இருக்கக்கூடிய இந்த வியாழக்கிழமையில வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய இது உங்க குடும்பத்தை செல்வ செழிப்போடு நிச்சயமாக வச்சிருக்கும். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.